சண்டை சண்டை அப்பப்போ வந்தால் கூட அவ்வளோ பெருசாலாம் போகாது. வீட்டுக்குள்ளே அந்த புருஷன் பொண்டாட்டி சண்டைங்க சின்னதாக வரும், அதோடு போயிடும். நல்லா தான் இருந்தோம். அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்து சிலிண்டர் போட்டுக்கிட்டே இருக்கும் முச்சில் தீபாவளிக்கு ஊருக்கு போயிருக்கோம். அந்த இடத்துல காப்பு காய்ச்சிருச்சு. அந்த சிலிண்டர் தூக்கி எண்ணெய் தேய்ச்சி விட்டாங்க அவங்க அம்மா. ஏன் ஏன்டா அந்த மாதிரி காப்புலாம் காய்ச்சிருக்குதே, எதுக்குடா அந்த வேலைக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு அதோட அந்த வேலையை விட்டுட்டாங்க. என் பையன் இதுக்கு மேலே அந்த வேலைக்கு நான் போக மாட்டான், அவனுக்கு உடம்பு முடியாமல் போகுது, அந்த வேலைக்கு போக மாட்டான். நான் ஆட்டோ ஆட்டோ கேட்டாங்க எங்கள் வீட்டுக்காரர். அதனால ஆட்டோ வாங்கி கொடுத்தாங்க. ஆட்டோ வாங்கி கொடுத்தாங்க, நல்லா ஓட்டினாங்க. செகண்ட் ஹேண்ட் ஆட்டோ தான், ஆட்டோ வாங்கி கொடுத்தாங்க. ஓட்டிகிட்டே இருந்தாங்க. திடீர்னு ஆட்டோ வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. அதுக்குமா தான் செலவு பார்க்கணும் ஒழிஞ்சு அந்த ஆட்டோ எடுத்து கொடுத்தாங்களே அந்த காசு அதை கொடுக்க முடியல. அப்படியே இருக்க மூச்சில் ஒரு பொண்ணு கூட பழக்கமாயிருக்காங்க போல இருக்குது எங்கள் வீட்டுக்காரர். இவங்க ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு போல இருக்கு, அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிருப்பாங்க போல இருக்குது, எங்களுக்கு தெரியாது. ஆட்டோ ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆட்டோவை நாங்கள் விற்றுட்டோம். விற்றுட்டு இருந்தோம். கரெக்டாக ஃப்ளிப் வேலைக்கு போயிட்டுருக்காங்க ஒரு மூணு மாதம். நாலாவது மாதம் வந்து வீட்டில் நைட்டு ரெண்டு மணிக்கு போலீஸ் வந்து தட்டுறாங்க வீட்டை.